இலங்கையின் பாதுகாப்பு நீங்கள் துப்பாக்கிச் சூடுகளா இருக்கலாம். அண்மை கூட, அதாவது இந்த வாரம் சென்னையிலிருந்து விமானம் தரையிற ஒன்று கொழும்புக்கு வந்ததாகும். அது தரையிறங்கிய பிற்பாடுதான் சென்னையிலிருந்து கட்டுநாயக்கா விமான நிலையத்துக்கு சென்னையின் தகவல் கோபுரம் மூலம் தகவல் அனுப்பப்பட்டிருக்கிறது. அந்த அந்த விமானத்தில் ஒருவர் சந்தேகத்துக்கிடமாக இருக்கிறார், அவரை கைது செய்து. ஆனால் இவர்கள் அதை நடவடிக்கை எடுப்பதற்கு முன்னர் அவர் விமானத்தை விட்டு பயணிகள் இறங்கிவிட்டார்கள், சென்று விட்டார்கள் என்று கூறுகிறார்கள். ஆனால் பின்னர் கூறுகிறார்கள் ஐந்து பேர் அதில் வந்தது. ஐந்து பேர் என்று சொன்னால் அவர்கள் டிரான்சிட் விமானத்துக்கு போனார்களா அல்லது இலங்கைக்கு ஊடுருவி இருக்கிறார்களா என்றது ஒரு தகவலும் இல்லை. எனவே இப்ப முன் யூஎல் த்ரீ ஓ எயிட் என்ற சிங்கப்பூருக்கு செல்ற விமானத்தை கூட சோதித்திருக்கிறார்கள். விமானப்படையை களமிறக்கி இருக்கிறார்கள் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில். எதுக்கும் இல்லை. இப்ப உங்களுக்கு தெரியும், கடந்த வருடம் பெருமளவான இந்திய விமானங்கள் கட்டுநாயக்கா விமானத்தில் தரையிறங்கி இருந்தன. ஏனென்று சொன்னால் இந்தியாவில் இருந்து அமெரிக்காவுக்கோ கனடாவுக்கோ ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்கின்ற விமானங்கள் என அனைத்துக்கும் குண்டு வெடிப்பு எச்சரிக்கைகள் போய்கொண்டிருந்தது. அப்ப இலங்கையிலும் வெவ்வேறு த நாடுகளிலும் தரையிறக்கி அதனை தொடர்ச்சியாக பரிசோதனை செய்தார்கள். கடந்த வருடம் மட்டும் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு மேற்பட்ட இந்திய விமானங்களுக்கு குண்டு அச்சுறுத்தல் இருந்தது. இப்ப இந்த நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இலங்கையில் இடம்பெறுகின்ற படுகொலைகள், இலங்கை தொடர்பாக மேற்குலக நாடுகள் வெளியிடுற பயண எச்சரிக்கைகள் எல்லாவற்றையும் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இலங்கையை ஒரு தளமாக, இப்ப பாகிஸ்தானை எவ்வாறு ஒரு தளமாக பயன்படுத்துகிறார்கள் அவ்வாறு இலங்கையை ஒரு தளமாக பயன்படுத்த முற்பட்டு நிற்பதைத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அது பிராந்திய வல்லரசுகளாக இருந்தாலும் சரி, உலக வல்லரசுகளாக இருந்தாலும் சரி, அதனை நாங்கள் சிம்பிளாக விளங்கப்படுத்தலாம். இப்ப உங்களுக்கு தெரியும், நாங்கள் முதலும் கதைத்திருந்தோம், இலங்கைக்கு மோடி நான்காவது தரம் வந்திருந்தார். ஆனால் இலங்கையில் ஐந்து அரசு தலைவர்கள் இருக்கிறார்கள். மோடி நாலு தரம் வரும்போதும் ஐந்து பேர் இருக்கிறார்கள் என்னும் போது எவ்வளவு அந்த ஜியோ பொலிட்டிக்கல் இஷ்யூ இல்லை, அது எவ்வளவு ஹொட்டா இருக்கின்றது இந்த ஒரு சம்பவமே உங்களுக்கு விளங்கப்படுத்தும்.